NattuKuthiraikalai valarpoam YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கான வீடியோவில் வந்து ஒரு மார்வார் குட்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல்லை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வர சொல்லுங்க, அண்ணனை கையோட கூட்டி வாருங்க.
இப்போ மேலே ஸ்க்ரீனில் நின்றுக்கிற குதிரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகிய மார்வார் குட்டி. இந்த குட்டி வந்து சேல்ஸ்க்கு வந்திருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த குட்டியோட வாங்க இந்த குட்டியோட டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இந்த குட்டியோட கலர் வந்து பார்த்திங்கன்னா குமேத்து, கரிகால் குமேத்தில் சேரும். இந்த குட்டி வந்து மார்வார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மார்வார் இனத்தை சேர்ந்தது, மார்வார் பிரீடு. இந்த குட்டியோட காது பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கொக்கி போட்டு பியூர் மார்வாருக்கு உண்டான இது இருக்குது. இந்த மார்வார் குட்டி வந்து ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா 11 மாதம் 25 நாள் ஆயிருக்குன்னு கரெக்டாக சொல்லியிருக்கிறாங்க. 11 மாதம் 25 நாள்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த குட்டிக்கு உண்டான ஏஜ். இந்த குட்டிக்கு உண்டான suli வந்து பார்த்திங்கன்னா 10 suli, தவமணி சுழியும் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த குட்டி வேணுமா இருந்தால் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. இந்த குட்டியோட ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போவே 50 இன்ச் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. 50 இன்ச் ஹைட் இப்போவே இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த குட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கால் வெள்ளை, அப்படியே நேர்கால் வெள்ளை இருக்குது. அதை உத்து பார்த்திங்கன்னா தெரியும், நேர்கால் வெள்ளை இருக்குது. இந்த குட்டி கொல்லிக்காலில் வராது. அதே மாதிரி இந்த குட்டிக்கு உங்களுக்கு இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற இடம் Bangalore இல் இருக்குது, Bangalore இல் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த குட்டியோட பிளேஸ் வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி எங்கே வேணுமோ எடுத்துக்கலாம். எனக்கு லைனேஜாக வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த எடுத்துக்கலாம். லைனேஜ் வந்து பார்த்திங்கன்னா அன்னோன் லைனேஜ்னு சொல்லியிருக்கிறாங்க. லைனேஜ் அன்னோன் லைனேஜ்னு சொல்லியிருக்கிறாங்க. குட்டி அருமையான குட்டியாக இருக்குது. தாயின்னு பக்கத்தால் இருக்கும்னு நினைக்கிறேன். பக்கத்தால் வீடியோ நம்ம கொல்ல, ஆனால் பக்கத்தால் நின்றுருக்கும். இந்த தாய், இதோட தாய் அருமையான குட்டிங்க. வேணுமா இருந்தால் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கிறேன். பார்த்திங்கன்னா அருமையான குட்டி. இந்த குட்டிக்கு உண்டான விலை பார்த்திங்கன்னா அவங்க கேட்குறது வந்து 1.5 லட்சம் கேட்குறாங்க. 1.5 லட்சம் கேட்குறாங்க. இந்த குட்டிக்கு 1.5 லட்சம் ரூபா கேட்குறாங்க. உங்களுக்கு வேணுமா இருந்தால் நேரில் போய் பார்த்து அனுசரித்து எடுத்துக்கலாம். குட்டி வந்து அனுசரித்து எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த குட்டி. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் குதிரையோ இல்லை குட்டியோ விற்கணும் அப்படின்னா அந்த கீழே நம்பர் கொடுத்துருக்குறேன், அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா, பாய்.